அடிமெத்தையடி.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் பையா, டேய் குழந்தைடா குழந்தைடா குழந்தைடா. ஐயோ ஐயோ பையா, ஐயோ டேய், ஐயோ குழந்தை என்ன செய்யறேன்னு தெரியல.
அதான் கையை
டேய் குழந்தைக்கு மூச்சு திணறுதுடா.
டேய், என்னது என்னது
என்னது மாட்டு ஊருக்கு தானே?
மரம் கடிதான் கட்டின
ஐயோ சுவாமி, குழந்தை மூச்சு திணறுதுடா.
ஆ என்ன
டேய்
என்ன ஐயோ ஆட்சிமான குழந்தை பேசிட்டு
போடுறா.
மொட்டை அடிச்சுக்கிறாங்களே.
அங்கே முல்லைய பாருங்கடி, இங்கே பறித்து வாருங்கடி.
வாடா வாடா வாடா, நீ வா.
அங்கே முல்லைய பாருங்கடி, இங்கே பறித்து வாருங்கடி.
போடுறா
காணுமாயில் காரம் ஆடுதடி, அந்த கன்னத்தில் வண்ணத்தை தேடுதடி.
போடுறா.
அத்தை
அத்தை மடி மெத்தையடி ஆறு விளையாடம்மா, ஆடும் வரை ஆடி அடி விழ
சுவாமி,
பாரு பையன்.
மூடம்மா.
ஐயோ
அத்தை மடி மெத்தை
டேய்
டேய்,
என்ன தேடி சொல்ற?
டேய், நீ பெரிய மனுஷனே இல்லையா? பெரிய மனுஷனே இல்லையா? ஏண்டா டேய் பிள்ளை
நான் உத வாங்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டியா?
என்ன பின்ன
கம்யூனிட்டி பையன்
டேய், ஏடா இது கிரிக்கெட் ஆடுறீங்க?
நானும் சின்ன பையன், நான் தெரியாது.
குழந்தை கிரிக்கெட்டடா.
அவன் தான் சொன்னான், வாடா கிரிக்கெட் ஆடலான்னா, பந்து எங்கடான்னா, நான்
ஆ ஆ ஆரி
சத்தியமானே வாயில பீ வருது.
வச்சுக்கிறேன்டான்னா.
டேய் பொய்டா.
நான் சின்ன பையன் தெரியாத போடுறேன்.
ஆ ம் அதானே தெரியாது அவனுக்கு.
இந்த வச்சு எருமை கொட்டுற மாதிரி இருக்கிறான்.
காட்டு பூரா காலம் காணுதடி, காணும் மயில் காரம் ஆடுதடி.
வயசு ஆகுது
ஆமா
காட்டு பூரா காலம் காணுதடி,
மாமா
மாமா
காணும் மயில் காரம் ஆடுதடி.
தாத்தா தாத்தா
கன்னத்தில் வண்ணத்தை தேடுதடி, அந்த ஆசையின் முத்தத்தை பாருங்கடி.
வந்து
அத்தை மடி மெத்தையடி.
மாமா
ஆறு விளையாடம்மா, ஆடும் வரை ஆடி விட்டு அள்ளி விழ மூடம்மா.
அந்த கையை ஓட்டுட்டான்.
அத்தை மடி மெத்தையடி.
ஐயோ ஐயோ டேய்,
ஏடா ஆரி விட்டு
ஒன்றும் குழந்தையா மதிக்க மாட்டான்.
போடு.
குழந்தைய மதிக்கலடா நீங்க.
நானே
டேய்
வாங்கடாங்க.
என்ன
ஆமாம், குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா.
இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கு ஏதோ உங்களுக்கு வைத்தியம் தெரியுமா?
என்ன வயசுன்னு தெரியுமான்னு கேட்குறேன்.
ஆ
ஐயோ வாதிகார வடமலை கொடுத்தாங்க.
ஆமாங்க,
ஆமா
ஆ
தலைவலி வந்துட்டா கத்தா சொல்லுவேன்.
கரெக்டா சொல்லுவியா? டேய், குழந்தைக்கு தலைவலி வந்தா என்னடா வைத்தியம்
நல்லா சொல்லுவேன்.
கேளு கேளு சொல்லுங்க.
செய்யறது?
தலைவலி வந்த பேருக்கு கருத்துடன் மருந்தை கைகளை
பேர்த்தி
ஆ
அப்படியா
வண்டிதனை ஓட்டி சென்று மலையடிவாரத்தில் விட்டு முடியாத கற்களை தூக்கி வண்டியில் வைத்து அங்கிருந்து ஓட்டி வந்து நடுத்தருவில் வைத்து விட்டு குழந்தையை கொண்டு வந்து வண்டியின் மீது வைத்து
வைத்து
வண்டிக்கு
வண்டி கீழே வச்சுட்டு வண்டி மீது இருக்கும் கல்லை தடார்னு தள்ளினால்
வச்சுட்டு
தள்ளினா
தலைவலி போய் மிக வலி கூடும்.
ஏடா
தலைவலி போய் மிக.
போடுங்க போடுங்க அவன்.
வருமா?
ஆமா, அதுல முடியாது கல்லு.
தூக்க முடியாது கல்லு.
தூக்க முடியாத கல்லு.
ஆல்ரெடி
4 பேர் 5 பேர் பிடிச்சி தூக்கணும். அந்த மாதிரி கல்லை தான் உருட்டியா தன் வண்டியில் வைக்கணும்.
அது உன் தலை மேல போட்டு சாச்சிக்கோ.
முதல்ல உந்த மேல போடணும்.
டேய் இத பாருடா, குழந்தைக்கு கண் வலி வந்தா என்னடா செய்யறது?
மாதிரி என்னம்மா? ஏ என்னம்மா நிற்கிறியா? மூத்த திரும்பி ஓடி போய் வர்றா வர்றா பனாடி பையனு பண்ணுறியா?
ஏன் முகத்தில் சொல்றா.
வர்றா பட்டாரு வா இரு வா இரு மூஞ்சி வச்சு நீ சொல்லுமா.
டேய் டேய், அவன் கிடக்குறான், நீ சொல்றா. கண் வலி வந்தா
கண்ணு வலி வந்துட்டா குழந்தைக்கு என்ன பண்ணணும்?
என்ன வைத்தியம் செய்யறது?
நேராக போகணும்,
போடா.
போயிட்டு பொறிக்காந்து
பாட்டிலெல்லாம் பொறிக்காது, அம்மியில் நல்லா ஓட்ட ஓட்ட வச்சு,
என்ன பாட்டுப்பா?
அரைச்சி
பீர் பாட்டா?
எந்த பாட்டில் ஒன்றா இருக்கலாம், நல்லா அம்மியில் ஓட்ட ஓட்ட வச்சு அரைச்சி
அடப்பா. ஆ
அரைச்சிட்டு
அப்படியே வச்சுட்டு நேராக ஒரு கொட்டாங்க செத்து போய்
ஆ
ஆ அடப்பாவி
கள்ளிப்பால் கொண்டாந்து இந்த கண்ணாடி ஓடால கொட்டி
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 நல்லா கலக்கி
கலைக்க
கலக்கி
குழந்தை கண்ணனை விட்டோம்னா
இப்படி வாடா, இப்படி வாடா.
விட்டோம்னா.
ஏடா இப்படி செய்தா குழந்தை கல்யாணம் ஆகுது.
இங்க வாடா.
என்ன
என்ன சொன்ன? என்னன்னு பைத்தியம் வச்சா பார்த்துக்குங்க.
ஆ ஆ
மானம் கட்ட பையா.
ஐயா நீ வாங்க.
சரி டேய், அது போட்டா இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஜாதகம் அடிக்க தெரியுமா? இல்ல பேர் வைக்க தெரியுமா?
ஜாதகம் எனக்கு நான் பயிர் ஒன்று வைப்பேன்.
ஏய் பேர்ரா.
யாரு?
சரி, என் குழந்தைகளுக்கு அழகான பேர் இருக்க வேண்டும்.
அருமையான பேர். நல்ல பேராக வைக்கணும்.
ஆ ஆ
ஆனால் ஒன்று, நான் பேர் வச்ச குழந்தை ஒன்று கூட கிடையாது,
அப்பா
டேய்
எல்லாம் போச்சு.
அடப்பா, டேய் நீ பேர்
அப்ப நீ பேரே
டேய்
வைக்காத,
வைக்காத.
என்ன
வைக்காத.
அவனை கேட்காத, தள்ளு போட்டும்.
வாமா இந்த யார் இந்த வீட்டில் குழந்தைக்கு பேர் வச்சு நான் அந்த வீட்டுக்கு போனேன்னா
ஆ
போனா
அந்த வீட்டுக்கு போய் அந்த குழந்தைக்கு பேர் வைத்து காட்டியும் இங்கே வச்சு பாரு குழந்தைக்கு பேர் இந்த வீட்டில்
பேரு.
ஆ ஐயோ
மஞ்சா துணி போட்டு மறைச்சிடுவாங்க.
டேய் டேய் டேய்,
மனுஷன்.
ஐயோ வேணாம் வேணாம், ஏய் போடா, நீ
டேய் எப்பா, நீ
ஐயோ நீ பேரே
பேரை வைக்காத.
பேர் வைக்காத.
வைக்காதடா.
என்ன என்ன
என்ன
ஐயோ வேணாம், குழந்தை பேர்
என்ன?
ஏன்?
வைக்காத.
ஐயோ மஞ்சள் ஆடை போட்டு குழந்தை கோயிலுக்கு தூக்கும் போது ரெடி ஆகிடுவாங்க.
அடப்பாய், அவ்வளோ பக்தி பரவசம்.
ஆமா, எனக்கு அவர் ராசிக்காரன்.
பரவாயில்லையே. ஆ
நான் வாயை தந்து என்ன சொன்னாலும் அப்படியே பாலிக்கும்.
ஆ அப்படியே படிக்கும்.
ஆமா, என்ன செத்துருந்தா அவன் செத்துருவான்.
ஆ
டேய் என்ன அவன் செத்துருவான்ற?
பேச்சுக்கு சொல்றேம்மா, அந்த மாதிரி இந்த குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னா
அவன் நல்லா இருக்கட்டும்டா. டேய் ஆ
ஆ சரி.
அந்த குழந்தை நல்லா இருக்கும்.
அப்படியா?
நல்ல பேரா வைக்கணும், அருமையான பேரு.
ஆ
என்ன பேரு?
ஆமா, எது எது தளிச்ச எது ரெண்டு முன்ன பிறந்ததா?
டேய் இவ பெரியவோ இவ சின்னவோ?
ஆமா.
இது தளிச்ச குழந்தை தானம்மா, தளிச்சு இது முன்ன பிறந்ததா?
ஆமா. ஆ
அப்ப இது தளிச்சனா?
டேய் இதை பாருடா, எங்களே ஏடா குடும்பமா பேசாத.
என்னடா குழப்பமா குழப்பமாகி போச்சு எனக்கு.
ஏய் முன்ன பிறந்தது எது?
அப்ப இது முன்ன பிறந்ததாம்மா?
டேய் அவ சின்னவோ இவ பெரியவோ?
அதாம்மா, இது முன்ன பிறந்தது, இது முன்ன பிறந்ததா?
இவ தாண்டா முன்ன பிறந்தவா. ஆமா.
அப்ப இது தளிச்ச.
உன்னை திருத்தவே முடியாது.
டேய் டேய் டேய், இதே மாதிரி கோயப்படாயா
டேய்
என்னடா கோயில் போச்சு.
சரி, விருப்பம் எழுதுறா பேர் வைடா.
சரி விடு, ரெண்டு குழந்தைக்கு பேர் வைக்கணும்.
ஆ
பேர் வைடா.
அருமையான பேரு, அற்புதமான பேரு, அழகு சூத்தி.
என்ன பேரு? ஆ ஏய் போடா, நீ பேரை வைக்க வேணாம், போடா.
போடா. சீ, ஜென்மத்தை வச்சுக்கிட்டு தரமாடுறான்.
வச்சுன்னு வந்துட்டா மாதிரி பேர் வைக்கும்.
மூஞ்சா பாடுறா அவனுக்கு.
அதானே.
நீ வையா
ஏய் போடா மூதாவி, சீ ஓடுற.
சீயா
ஆமாண்டா. ஏய் போடா.
சீயா.
ஏய் ஆமாண்டா.
சரி, நீயே பேர் வச்சு வாங்கிப்போ.
அழகேசா, உனக்கு வைக்க தெரியுமா?
டேய் அழகே, இதை பாரு அழகே, நீ அழகான பேர் வைனா.
ஆ
நல்ல பேர் வைப்பேன்.
இதை பாரு அழகே, அந்த பக்கத்து தெருவில் விளையாடுறதோட சரி,
நல்ல
ம்
ஒரே எழுத்துல பேர் வச்சு கூப்பிட்ட உடனே அங்கிருந்து குடு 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 குடுன்னு ஓடி வரணும்.
ரெண்டாவது தெருவில் விளையாட்டு
ஆமா,
உண்மை
டேய், அது
ரெண்டா தெருவில்.
நீ வைப்பாரு.
இல்லடா, ஒட்டு மட்டும் மெயின் ரோட்ல இருந்தாலும் அங்க விளையாடினாலும் கூட்டம் வரணும்.
ஆமா,
குரல் கொடுத்த உடனே ஓடியாடணும்.
ஒரே எழுத்துல.
திப்பு திப்பு ஓடி வரணும்.
ஒரே எழுத்துல இருக்கணும்,
ஆ
ஆமா,
ஒரே பேரா இருக்கணும்.
ம்
ஒரே பேரு.
அருமையான பேரு.
ஆ
என்ன?
கூப்பிட்டா ஓடியாந்து.
நாய் விட்டாது.
அறிவற்றோடு நாயாது அறிவற்றோடு.
ஆ.
ஐயா, இந்த கம்மியாடிக்கு வைக்க தெரியாது, இந்த புறம்போக்கு வைக்க தெரியாது. நீங்களே நல்ல பேரை வைக்கணும்.
ஆகட்டும். ஓகேயா? இந்த குழந்தைக்கு என்ன பேர்?
என்ன பேரு?
இந்த குழந்தைக்கும் ரேணுகா, ரேணுகா, ரேணுகா.
வாழ்க வாழ்க வாழ்க.